வணக்கங்க. சென்னையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போக்குவரத்து சிக்னலில் வந்துட்டு குழந்தைகளை வச்சு யாசகம் கேட்குறது அப்படின்னு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தாம்பரம் சிக்னலில் கூன் விழுந்த மாதிரி கையில் குச்சியோட யாசகம் கேட்டிருக்காங்க ஒரு பெண், ஒரு யா ஒரு ஆண். ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க? பார்த்தா வயசானவங்க மாதிரி தெரியல. ஆனால் வந்து யாசகம் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறதா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸில் புகார் அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னையில் போக்குவரத்து சிக்னலில் வந்து குழந்தைகளை வச்சுக்கிட்டு நிறைய பெண்மணிகள் வந்து யாசகம் கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து நாளுக்கு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்களெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு பிள்ளைங்க மாதிரி இருக்காங்க. உண்மையிலே அது அவங்க குழந்தை தானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரீசெண்டாக வந்து அறிக்கை ஒன்று சொல்லியிருக்காங்க. அண்டு அப்படி டெஸ்ட் எடுக்கும் எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு அளிக்கப்படும், அந்த குழந்தைங்களை வந்து காப்பகத்தில் வச்சு பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குழந்தைகளுடன் யாசகம் பெறும் பெண்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. துணை மேயர் வந்து நேற்றைய தினம் தெரிவிச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதே சென்னையில ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்குங்க. இது குறித்து விசாரணையும் போலீசார் முன்னெடுத்து வராங்கங்க. யார் இந்த நபர்கள், இவர்கள் எங்கே இருந்து வந்தாங்க, ஏன் இந்த மாதிரி வந்து யாசகம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பொதுமக்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. இவங்க வந்து எப்படி இங்க வந்திருக்காங்க, பொதுமக்களுக்கு காவல்துறை அறிவுறுத்துவது என்ன? தமிழகத்துல பெருநகர பகுதிகளை பார்த்தோம்னா சிக்னல்ல யாசகம் கேட்போரோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. நம்மளே பா போகும்போது பஸ்ல போகும்போது எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா வந்து பார்த்தோம்னா பிறந்த சில மாதங்களே ஆன குழந்தைங்களை வச்சுக்கிட்டு யாசகம் எடுக்கும் பெண்களோட எண்ணிக்கையும் அதிகமா பார்க்க முடியுது. அவங்க ரொம்ப சின்ன குழந்தையா பச்சிளம் குழந்தைங்களா இருக்காங்க. இந்த குழந்தைகள்லாம் நிஜமா இந்த பெண்ணுங்களுக்கு தான் பிறந்திருக்காங்களா அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவங்க குழந்தை தான் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனாலும் பச்சிளம் குழந்தைங்களை காண்பிச்சு யாசகம் கேட்பதுங்கிறது தவறு அப்படின்னு சொல்லி போலீசார் தரப்புலேருந்து சொல்றாங்க. இந்த குழந்தைகள்லாம் வந்து பசியால மயங்கி கிடக்குறாங்க இல்லையா, அவங்க பார்க்கும்போது மயக்கமா இருக்காங்க, பசி பசிக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையாலுமே அவங்க பசியோட தான் இருக்காங்களா, இல்லை அப்படின்னா டோஸ் குறைந்த மயக்க மருந்து அவங்களுக்கு செலுத்தி இந்த மாதிரி நிலைக்கு ஆளாக்கப்படுறாங்களா, இந்த பரிதாப நிலைக்கு இங்க என்ன காரணம் அப்படின்னு வந்து சந்தேகம் எழுந்திருக்கு.
இப்படி இருக்க நிலைமையில தான் அவங்க வச்சிருக்க குழந்தைகள்லாம் அவங்களோடது தானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளணும். சோதனையில நிரூபிக்கப்பட்டுச்சு அவங்களோட குழந்தை தான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு மறுவாழ்வு வழங்கப்படும் அப்படின்னும், அப்புறம் அந்த குழந்தைகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா காப்பகத்துல ஒப்படைக்கப்படுவாங்க அப்படின்னு துணை மேயர் வந்து நேற்றைய தினம் வந்து கூறியிருந்திருக்காரு. இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது என்ன நடந்திருக்குன்னா, சென்னையில ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்குங்க. சென்னையில தாம்பரம் அடுத்த சேலையூர் அப்படிங்கிற பகுதியில அமைந்துள்ள மகாலட்சுமி நகர்ல வந்து சிக்னல் அருகே என்ன பண்ணிருக்காங்கன்னா பிச்சை எடுத்திருக்காங்க. அதாவது யாசகம் கேட்டிருக்காங்க. அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்தனியா வந்து யாசகம் கேட்டிருக்காங்க. ஒரே சிக்னல்ல தான், ஆனா வேற வேற இடத்துல நின்று இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா யாசகம் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. இருவருமே பார்க்கறதுக்கு எப்படி தோற்றம் அளிக்கிறாங்கன்னா கூன் விழுந்த மாற்றுத்திறனாளி போலதான் தோற்றம் அளிக்கிறாங்க. அவங்கள வந்து பார்த்தோம்னா சந்தேகம், அதாவது இந்த ஊர்க்காரங்க மாதிரியும் தெரியல, வழக்கமா எடுக்கிறவங்க வழக்கமா யாசகம் கேட்பாங்க இல்லைங்களா, அவங்கள மாதிரி தெரியல. அப்ப அவங்கள பார்க்கும்போது வந்து பொதுமக்களுக்கு ஒரு சந்தேகமாவே இருந்துட்டு இருந்திருக்கு. இவங்க வந்து பார்த்தோம்னா வட மாநிலத்தை சேர்ந்தவங்க போல தென்படுது, பார்க்கறதுக்கு அப்படி தெரியுறாங்க. ஆனா பார்த்தோம்னா நடக்க முடியாம இருக்காங்க, கூன் வளர்ந்து குச்சிலாம் கையில வச்சுட்டு இருக்காங்க. அப்படி வந்து சிக்னல்ல வந்து வாகனங்கள் முன்னாடி நிக்கிறாங்க. அங்க இங்க வந்து பார்த்தோம்னா எந்த வாகனம் வந்தாலும் ஓடி நிறுத்தி வந்து யாசகம் கேட்டிருக்காங்க. ஓடி ஓடி ஆஹ் வாகன ஓட்டிகளை நிறுத்தி கடை உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களிடையிலையும் பார்த்தோம்னா யாசகம் பெற்றுட்டு இருந்திருக்காங்க. கையில வந்து குச்சியோட இருந்திருக்காங்க. இவங்க தோட்டத்தை பார்த்து நிலைமையும் கண்டு பரிதாபப்பட்ட சில வாகன ஓட்டிகள் பார்த்தோம்னா யாசகம் கேட்டபோது என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா பண உதவியும் கொடுத்துருக்காங்க. ஆனா சிக்னல்ல நிற்கும் வாகன ஓட்டிகளிடம் யாசகம் கேட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொல்லை கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா வாண்டடா போய் கேட்போம் இல்லையா, அதாவது யாசகம் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுப்பாங்க, விருப்பம் இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேர்லாம் சில்லறை காசு கொடுத்தா வந்து வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க, அமௌண்ட்டை பணமாக தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வாகனம் வந்து போக விடாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா சிக்னலில் நிற்கும் வாகன ஓட்டிகளிடம் யாசகம் கேட்டு தொல்லை செஞ்சிருக்கதா தெரிய வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பலரும் அவங்களுடைய நடவடிக்கை மீது சந்தேகமும் வந்திருக்கு. இவங்களை பார்த்தா வந்து யாசகம் எடுக்கிற மாதிரியும் தெரியல, அண்டு வயசானவங்க மாதிரியும் தெரியல, பார்க்கவே ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது, மாறு வேடம் அலைஞ்சிக்கிட்டு வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்திருக்குது. எனவே அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போலீஸார் இருக்காங்க இல்லையா, சேலையூர் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்தோன்னா போலீஸார் அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விரைந்து வந்து சிக்னல் நிற்கும் வாகன ஓட்டிகளை வந்து இடையூறு செய்து யாசகம் கேட்டு தொந்தரவு செய்தது யாரு அப்படின்னு சொல்லி கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் நடக்க முடியாம யாசகம் பெற்ற ரெண்டு பேரையும் அழைச்சி ஏன் இப்படி வாகன ஓட்டிகளை தொந்தரவு செய்றீங்க, யார் நீங்க அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா நார்மலா இருக்காங்க, எடுக்கிறாங்க, அவங்க வந்து கொடுக்க விருப்பம் இருந்தா கொடுப்பாங்க, கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா நிறுத்தி வந்து போறவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றது தப்பு தானே, அப்படி ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க.
அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டு பேருமே கேட்டிருக்கும் போது ரெண்டு பேரும் வந்து பதில் எப்படி சொல்லியிருக்குன்னா, முன்னுக்கு பின்னும் முரணா சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேரும் ஒரே பதில் உண்மையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து சேம் பதில் தானே சொல்லுவாங்க. அப்படி சொல்லாம ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்ல, இன்னொருத்தர் ஒரு மாதிரி சொல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொன்னது நம் நம்பிக்கை இல்லை, சந்தேகம் தான் அதிகமாகுது. ஏற்கனவே சந்தேகம் பேர்ல தான் வந்து விசாரிக்கிறாங்க. அப்படி முன்னுக்கும் பின்னுக்கும் மாத்தி சொல்லும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சந்தேகம் வந்து தீவிரமாயிடுச்சு. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. ஐயோ அப்படின்ட்டு இது கேட்ட ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஓடி வந்து எப்படியா தப்பிச்சிடணும் அப்படின்ட்டு அந்த மாறு வேடத்தெல்லாம் வந்து களைச்சி போட்டு திடீர்னு தலைதெறிக்க ஓடி இருக்காங்கங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, அது மாதிரி ஓடி இருக்காங்க. அப்படி ரெண்டு பேரும் சாலையில ஓடுனதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்ச போலீஸார் வந்து அவங்கள விரட்டி மடக்கி புடிச்சிட்டாங்க. அதாவது தப்பிச்சு ஓட முயன்றிருக்காங்க, அவங்கள புடிச்சாச்சு. அப்புறம் ரெண்டு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டு போறாங்க. அப்படி வந்து விசாரிச்சதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் எந்த ஊருங்களா, மகாராஷ்டிராவாங்க. மகாராஷ்டிராவை சேர்ந்த நிதின் பபன் பவார் அப்படிங்கிறவன் வந்து அப்படிங்கிறவங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு, தியா பவார் அப்படிங்கிறவங்களுக்கு இருபது வயசு. இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றுத்திறனாளி மாரி நடிச்சு யாசகம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது ஒரு திடுக்கிடும் தகவலா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா, நிறைய பேர் முடியாம கஷ்டத்துல தான் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து உடம்பு உழைச்சி வேலை செய்ய முடியல போல இருக்கு. என்ன பண்ணிருக்காங்க, இருபது வயசு இருபத்தி ஒரு வயசுங்க, இது வந்து யாசகம் கேட்குற வயசா? மாற்றுத்திறனாளியா இருந்து நடிச்சு பணத்தை வாங்கி மக்களை ஏமாத்தி இவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஹ் பார்த்தா வயசான தோட்டத்துல இல்ல, இந்த மாதிரி எப்படி வயசானவங்க மாதிரி தெரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இவங்க வந்து ரெண்டு பேரும் எவ்வளோ பணம் வச்சிருந்திருக்காங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் வச்சிருந்திருக்காங்க. இவங்க இருவரும் யாசகம் பெற்று பணம் சம்பாதிப்பதற்காக சாதாரணமாலாம் இவங்க வந்துடலையாம். அதாவது இதுக்கு நிறைய ட்ரைனிங் எடுத்திருக்காங்களாம், எப்படி நடிக்கணும், எந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு தனியா வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கங்க. அப்போ வந்து நீ போலீஸார் சைட்லேருந்து நீங்கள் ஏன் மாற்றுத்திறனாளி மாரி வே வேஷம் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இதுக்கு நாங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கோம், அதுவும் ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கோம், சாதாரணமாக இல்லை பணம் கட்டி ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களை ரெண்டு பேரையும் மா வேஷம் அணிஞ்சுதான் வந்து மாறு வேடம் அணிஞ்சுதான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி யாசகம் பெற்றிருக்காங்க அப்படின்னு போலீஸார் சைட்லேருந்து வந்து க உறுதிப்படுத்தி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, விசாரணையில் உறுதிப்படுத்தியாச்சு, ஜெயிலில் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா சென்னை முழுவதும் கடந்த ஒரு வருஷமா இப்படி நடிச்சு யாசகம் பெற்று வந்ததும் தெரிய வந்திருக்கு. இவங்க வந்து இன்னைக்கு நேற்று வரல, ஒரு வருஷமாவே சென்னையில வந்து இந்த மாதிரி யாசகம் பெற்றிருக்காங்க. இதை அடுத்து பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேர் மீதையும் வழக்கு பதிவு செஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸார் வந்து தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. அப்புறம் இவங்கள்ட்டேருந்து எவ்வளோ பணம் ரொக்கமாக இருந்திருக்கு அப்படின்னா பதினாலாயிரம் பணம் ரொக்கம், இரண்டு செல்ஃபோன்கள் போலீஸார் வந்து பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா தாம்பரம் மாநகர காவல்துறை சார்பில் இதே போன்று மோசடி நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பொதுமக்களுக்கு எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவங்களை போல பலர் இதே போன்று பயிற்சி அளிக்கப்பட்டு சென்னை முழுவதும் யாசகம் பெறுவதால் பொதுமக்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு போலீஸார் அறிவுறுத்தியிருக்காங்க. அதனால வந்து யாசகம் வாங்குறதோ கொடுக்குறதோ தப்பு இல்லை, அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்டதை கொடுக்குறாங்க. அண்ட் வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறதும் தப்பு தானேங்க. அந்த வயசானவங்களுக்கு வந்து சாப்பாடுக்காக கேட்க வர்றதும், இவங்க வந்து இது ஒரு தொழிலாக பார்த்து ட்ரைனிங் எடுத்து இதுக்காண்டி இவ்வளோ ஸ்பெஷல் அப்ரோச்லாம் பண்ணி இந்த வேலைக்கு வரணுமா? எவ்வளோ வேலை இருக்குது, நல்லா படிக்கலாம், ஒரு கம்பெனி சைடு வேலைக்கு போகலாம், வந்துட்டு நிறைய வந்து வேக்கண்ட் இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உழைச்சி சாப்பிட்டாதாங்க உடம்புல ஒட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து சிக்னல் சிக்னலாக நின்று, அதாவது முடியாதவங்க அப்படிங்கிறது வேற, இவங்க வந்து வேணும்னே மாற்றுத்திறனாளி வேஷம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணி மக்களை வந்து ஏமாற்றி பணம் பிடுங்கி வந்து இத்தனை ஒரு வருஷமாக காலத்தை ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இதை பற்றின உங்களுக்கு கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.